அண்ணா முதற்கொண்டு கலைஞர் கருணாநிதி அவர்கள் முதற்கொண்டு பெரியாரை மிகவும் கீழ்த்தரமாக விமர்சித்திருக்கிறார். இவங்கள அவங்கள அசிங்க அசிங்கமா கேட்கறதும், அவங்க இவங்கள அசிங்க அசிங்கமா பச்சை பச்சையா கேட்கறதும், அதெல்லாம் காது கொடுத்து கேட்க முடியாது. இப்ப பேசுறதுனா அது ரொம்ப அசிங்கமா போகும், ரொம்ப வல்கரா போகும், அது நல்லாவா இருக்காது பாருங்க. பயபுலிங்க வந்து அண்ணாவும் சரி, முன்னாள் முதல்வர் கலைஞர் அவர்களும் சரி, ஈவே ராமசாமி நாயக்கரை கேட்காத கேள்வி கிடையாது. அவ்வளவு பச்சை பச்சையா பேசியிருக்கிறாங்க. அவர் முரசொல்ல நிறைய எழுதியிருக்கிறாரு. அவருடைய காணொலிகள், அவருடைய பேச்சுக்கள் அனைத்திலும் அண்ணாவுடைய பேச்சுக்களும் சரி, அண்ணாவுடைய எழுத்துக்களிலும் சரி அசிங்க அசிங்கமா பேசியிருக்காரு. இந்த ஈவே ராமசாமி நாயக்கர் திராவிட முன்னேற்ற கழகத்தை பச்சை பச்சையா பேசியிருக்காரு. ஒரு ஒருத்தர் சொல்றாரு, திராவிடத்தை ஒருத்தர் தொட்டார்னா உன் கட்சியே இருக்காது, அழிஞ்சு போயிடும் சொல்றாரு. முட்டா பயலுக்கெல்லாம் நான் சொல்றேன், திராவிடன்ற கட்சி எதிர்த்து ஆரம்பிக்கப்பட்டதான் திராவிட முன்னேற்ற கழகம். அப்ப திராவிடத்தை நீ என்ன எதிர்த்து, நீ என்ன பெரிய புளுத்தியா நீ? ஏன்டா வெங்கம் பயல, நீ எல்லாம் ஒரு பத்திரிகையாளரா, மானங்கட்ட பயல? அது ஒரு பத்திரிகையாளர் கேட்டிருக்கான், அவன் பேர் நான் சொல்ல வரேன், பிரபலமான ஒரு பத்திரிகையாளர். அவர் வந்து இப்ப ஒரு மீடியால ஒரு பேட்டி கொடுக்குறாரு, திராவிடத்தை அழித்தால் உன் கட்சி காணாமல் போய்விடும், இருக்கவே இருக்காது. என்னடா திராவிடம் புடலங்க திராவிடம், உரிக்க உரிக்க ஒண்ணுமே இல்லாததான் திராவிடம், வெங்காய திராவிடம். நீங்க என்ன திராவிட மாடல் சொல்லுங்க, சொல்லுங்க, எனக்கு ஒண்ணும் புரியல. எது திராவிட மாடல் எனக்கு சொல்ல வரீங்க? எந்த சமூக நீதியை நீங்க நிலைநாட்டினீங்க? மூணு சதவீதம் ஆரிய பார்ப்பனை எதிர்த்து போராட முடியாத திராவிடம் என்ன திராவிடம்? அப்ப நீங்க எதிர்த்து போராடுறீங்க. அப்ப நீங்க திராவிட மாடல் திராவிட மாடல் பாப்பா மாடல் சொல்லிட்டு போங்க. இன்னைக்கு ஜாதி பிரச்சனை ஒளிஞ்சிச்சா? எந்த ஜாதி நீங்க ஒழிச்சீங்க? சமூக நீதி எந்த சமூக நீதியை போராடினாரு? எந்த சமூக நீதியை நிலைநாட்டினாரு? ஒன்னு ரெண்டு மூணு சொல்லுங்களா பார்க்கலாம். பெண்களுக்காக போராடி என்ன பெண்களுக்காக போராடி என்ன சமூக உரிமை வாங்கி கொடுத்தாரு? யார் வாங்கி கொடுத்த சமூக உரிமை? பெண்களுக்காக போராடி சமூக உரிமை பெற்றுக் கொடுத்தவர்கள் எத்தனை பேர் இருக்காங்க. பேரை சொல்லி போனா பட்டி நீண்டுகிட்டே போவோம். நான் ஆதாரத்தோட சொல்றேன். பெரியார் என்னும் கேடுகட்ட ஒரு பயலை நீங்க என்ன பண்றீங்க? தூக்கி வெடிச்சு பிடிக்கிறீங்க. திராவிட முன்னேற்ற கழகம் அவர்களுடைய கருத்தியலை கொண்டு சொல்லலாம், மக்களுக்கான நலப்பணிகளை செய்துகிட்டு போகலாம். ஆனா நான் திராவிட மாடல் திராவிட மாடல் திராவிட மாடல் என்பது சொல்வது என்பது ஒரு கேலி கூத்து. இது ரொம்ப மிகவும் கேவலமான ஒரு விஷயம். நீங்க திராவிட மாடல்லாம் பார்ப்பனை எதிர்த்து போற பார்ப்பனை எதிர்த்து போராடக்கூடிய அந்த திராவிட மாடல் திமுக ஆட்சி ராஜாஜியோட கூட்டணியா வச்சது, பிஜேபி கூட கூட்டணியா வச்சது. இதோட மானங்கட்ட செயல்னா இருக்கு. எந்த நீ சாதியை ஒழிச்சீங்க? திராவிட மாடல் எந்த சாதியை ஒழிச்சது? எந்த பாப்பானை எதிர்த்து போராடிது? கோயிலிருந்து சமஸ்கிருதத்தை உங்களால் தூக்க முடியல. அங்க ஆப்ஷன் கொடுக்குறான் யாரு? என்னுடைய மொழிக்கு, என்னுடைய மொழி, என்னுடைய சமயம் வளர்த்த மொழி, உலகிலே முதல் மூத்த மொழி தமிழ் மொழி. அதுல கோயில்ல போய் இங்க தமிழிலும் ஓதப்படும், அர்ச்சனை செய்யப்படும் போடுறான். இதை விட வெக்கங்கட்ட செயல், ஒரு மானங்கட்ட செயல் இருக்க முடியுமா? அப்ப திராவிட மாடல் என்ன? நீ என்ன பண்ணிருக்கணும்? சமஸ்கிருதத்தை அங்கிருந்து தூக்கி இருக்கணும். தூக்கிட்டு நீ தமிழ்ல அர்ச்சனை செய்யப்படும் சமஸ்கிருதம் ஆப்ஷன் நீ வச்சிருந்தா பரவாயில்ல. நீங்க என்ன செஞ்சிருக்கீங்க? திராவிடத்தை தொட்டா உடனே தீஞ்சு போயிடுவேன், திராவிடத்தை தொட்டா அழிஞ்சு போயிடுவேன். என்னடா பொருளங்க திராவிடம்? முதல்ல பெரியார் யாரு? அவர் ஒரு தமிழனா? நீங்க என்ன தமிழன் அல்லாதவங்கள தூக்கி தலைமையில் வச்சு வச்சு மூளை மூளை பார்த்தா பெரியார் பஸ் நிலையம், பெரியார் மண்டபம், பெரியார் இது என்னடா புடலங்க புடங்கிட்டாரு அவர்? ஒண்ணுமே செய்யலையே அவரு. என்ன செஞ்சார் சொல்லுங்க வாங்க. எதிர்த்து பேச நீங்க மீடியால பேசுகிற அத்தனை நபர்களும் என்கிட்ட நின்னு வாங்க, சவாலுக்கு வாங்க, பேசலாம். பெரியார் என்ன சாதனை, என்ன சமூக நீதியை புளுத்திட்டாரு? ஒன்னும் புளுத்தலையே. இந்த திராவிடத்தை ஒழிக்க வேண்டும். திராவிடம் என்பது தமிழனுக்கும் தமிழ் இனத்திற்கும் தமிழ் மொழிக்கும் எதிரானது. ஏன் இந்த உலகத்திற்கே எதிரானது இந்த திராவிடம்.
Matte box நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மவுண்ட் கோபால் பேசுகிறேன். சமீபமாக பார்த்தீங்கன்னா பெரியாரை குறித்து மிகப்பெரிய சர்ச்சைகள்லாம் சமூக வலைதளங்களும் சரி, மிகப்பெரிய ஒரு டிபேட்டுகளும் சரி, மீடியாக்களிலும் சோசியல் மீடியாக்களிலும் அதிகமாக பேசப்பட்டு கொண்டு வருகிறது. ஏன் இந்த பெரியார் பிரச்சனை அப்படி ஓடுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பலருக்கு பல விதமான கருத்துக்கள் இருக்கும். சீமான் வந்து அண்மையில் பார்த்தீங்கன்னா நிறைய கருத்துக்களை வந்து ரொம்ப ஆக்ரோஷமாகவும் கொந்தளிப்போடும் பேசினார். பாவம் சீமானுக்கு எப்பயாச்சும் அறிவு வந்ததுன்றதில் ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் தான் நம்மளுக்கு. சீமான் ஆள் நேரத்துக்கு ஏற்ற மாதிரி மாற்றி மாற்றி பேசுவார், அதில் இது ஒன்று தான். ஆனால் அதில் பேசுனதில் உண்மையாக ஒரு விஷயத்தை இன்றைக்கி பேசியிருக்காரு அப்படின்றத நம்ம அதை ஏற்றுக்க தான் வேணும். ஏன்னா அந்த த திராவிடர் என்பதே வந்து பார்த்திங்கன்னா யாருக்காக ஆரம்பிக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்றில் பார்த்தீங்கன்னா அயோத்திதாச பண்டிதர் வந்து பார்ப்பனர்களுக்கு எதிராக ஆரம்பிக்கப்பட்டது தான் இந்த திராவிடர் கழகம், அதாவது திராவிட மகாஜன சபா அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஒரு இயக்கத்தை ஒன்று அவர் ஆரம்பிக்கிறார். ஆனால் அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி அஞ்சு நினைக்கிறேன், தொண்ணூற்றி அஞ்சுலேயே, ஆமாம், அது ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி அஞ்சில் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி அஞ்சில் திராவிட பாண்டியன் ஒன்று ஒரு இதழை வந்து அயோத்திதாச பண்டிதர் வந்து ஆரம்பிக்கிறார். அந்த அந்த இதழில் பார்த்தீங்கன்னா தெளிவாக சொல்கிறாரு, ஆரிய பார்ப்பனர்கள் அல்லாதவர்கள் இந்துக்கள் இல்லை என்பது அந்த இதழிலே வந்து திராவிட பாண்டியன் இதழில் அயோத்திதாச பண்டிதர் சொல்வார். சரி, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், அது கடந்த கால வரலாறு இதெல்லாம். சரி, ஏன் இந்த திராவிடர் கழகம் ஏன் உருவாக்கப்பட்டது? அதுபோல் தென்னிந்திய திராவிடர் கழகம், திராவிட மகாஜன சபா, அப்புறம் பார்த்திங்கன்னா தென்னிந்திய மக்கள் நல உரிமை சங்கம் அப்படின்னு ஆரம்பித்து அதில் ஒரு பிரிவு தான் அரசியல் பிரிவு தான் நீதி கட்சி. அப்புறம் அது நீதி கட்சியின் பேரை மாற்றாங்க. அந்த நீதி கட்சியின் பேரை மாற்றிய பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்று, அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது முப்பத்தி ஏழு அது வரையும் பார்த்தீங்கன்னா நடுவில் ஒரு முறை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் நீதி கட்சி தோற்று போகிறது சென்னை மாகாணத்தில். பெரும்பாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு வரையும் கோலோச்சியது வந்து நீதி கட்சி தான். அந்த நீதி கட்சியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு தான் வந்து ஈவே ராமசாமி நாயக்கர் வந்து நீதி கட்சியினுடைய தலைவராக மாறுகிறார். சரி, இந்த திராவிட முன்னேற்ற கழகம், அனைத்து இந்திய திராவிட முன்னேற்ற கழகம் இதனுடைய ஆரம்பிக்கப்பட்டதனுடைய வரலாறு என்ன? இப்போ திராவிட மகாஜன சபா யாரை எதிர்த்து ஆரம்பிக்கப்பட்டது? ஆரிய பார்ப்பனர்களை எதிர்த்து ஆரம்பிக்கப்பட்டது, ரைட்டுங்களா? சரி, இந்த திராவிட முன்னேற்ற கழகம் ஏன் ஆரம்பிக்கப்பட்டது பார்த்தீங்கன்னா பெரியாரை எதிர்த்து, நீதி கட்சியில் இருக்கின்ற பெரியாரை எதிர்த்து ஆரம்பிக்கப்பட்டது தான் திராவிட முன்னேற்ற கழகம், திமுக என்று சொல்லப்படுகிற இன்னைக்கு இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகம். இன்னைக்கு எல்லாமே திராவிட மாடல் திராவிட மாடல்னு சொல்லிட்டு இருக்காங்க. திராவிட மாடல்லாம் உண்மையாகவே என்ன பார்த்தீங்கன்னா பார்ப்பனுடைய மாடல் வந்து ஆரிய பார்ப்பனுடைய மாடல் தான் திராவிட மாடல். அப்போது நீ பார்ப்பன மாடலை பின்படுத்தி நீங்கள் உங்கள் ஆட்சியை நடத்துகிறீர்களா, அல்லது பார்ப்பனியத்தை எதிர்த்து உங்களுடைய ஆட்சியை நீங்கள் செய்கிறீர்களா? எதை நோக்கி திராவிட முன்னேற்ற கழகம் போகிறது என்பதுதான் இங்கே பிரச்சனை.
பார்ப்பன ஆரிய பார்ப்பனை எதிர்த்து ஆரம்பிக்கப்பட்டது தான் திராவிட மகாஜன சபா. அயோத்தி தாச பண்டிதரில் ஆரம்பிக்கப்பட்டது. அதுக்கப்புறம் அப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே தென்னிந்திய மக்கள் நல உரிமை சங்கம், அது நீதி கட்சி, அதில் ஒரு பிரிவு நீதி கட்சி, அரசியல் பிரிவு. அந்த நீதி கட்சியின் மா பேர் மாற்றுறாங்க. நீதி கட்சி பல தேர்தல்களில் சென்னை மாகாணத்தை போட்டியிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தேழு வரையும் ஆட்சியில் இருந்தது நீதி கட்சி தான். சரி, அப்போது அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பெரியார் ஈவே ராமசாமி நாயக்கர் அவர்களுக்கும் அண்ணா அவர்களுக்கும் கருத்து முரண்பாடுகள் ஏற்பட்டு திராவிட முன்னேற்ற கழகம் நீதி கட்சியிலிருந்து பிரிகிறாரு. நீதி கட்சியிலிருந்து பிரிந்து திராவிட முன்னேற்ற கழகம் என்று ஆரம்பிக்கிறார். இப்போ ஆரம்பித்து உங்களுடைய கொள்கை எதை நோக்கி போய் கொண்டிருக்கிறது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது அறுபது எழுபது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த திராவிட என்ற பேரை வந்து இவங்க அதிகமாக பேசுவார். அண்ணா முதற்கொண்டு கலைஞர் முதற்கொண்டு கலைஞர் கருணாநிதி அவர்கள் முதற்கொண்டு பெரியாரை மிகவும் கீழ்த்தரமாக விமர்சித்திருக்கிறார்கள். இவங்கள அவங்கள அசிங்க அசிங்கமாக கேட்கறதும், அவங்க இவங்கள அசிங்க அசிங்கமாக பச்சை பச்சையாக கேட்கறதும், அதெல்லாம் காது கொடுத்து கேட்க முடியாது. இப்போ பேசுறதுனா அது ரொம்ப அசிங்கமாக போகும், ரொம்ப வல்கராக போகும், அது நல்லாவா இருக்காது பாருங்க. பயபுலிங்க வந்து அண்ணாவும் சரி, கல கல முன்னாள் முதல்வர் கலைஞர் அவர்களும் சரி, ஈவே ராமசாமி நாயக்கரை கேட்காத கேள்வி கிடையாது. அவ்வளோ பச்சை பச்சையாக பேசியிருக்கிறாங்க. அவர் முரசொல்லில் நிறைய எழுதியிருக்கிறாரு. அவருடைய காணொலிகள், அவருடைய பேச்சுக்கள் அனைத்திலும் அண்ணாவுடைய பேச்சுக்களும் சரி, அண்ணாவுடைய எழுத்துக்களிலும் சரி அசிங்க அசிங்கமாக பேசுகிறார். பெரியார் என்று சொல்லப்படுகிற இந்த ஈவே ராமசாமி நாயக்கர் திராவிட முன்னேற்ற கழகத்தை பச்சை பச்சையாக பேசியிருக்கார். அப்போ இதெல்லாம் வந்து இந்த சரித்திர வரலாறுகளை மறந்துட்டாங்களா இல்லை மறந்த மாதிரி நடிக்கிறாங்களா என்பதுதான் இங்கே ரொம்ப மிகப்பெரிய கேள்விக்குறி. ஒரு ஒருத்தர் சொல்கிறாரு, திராவிடத்தை ஒருத்தர் தொட்டார்னா உன் கட்சியே இருக்காது, அழிஞ்சு போயிடும்னு சொல்கிறாரு. முட்டா பயலுக்கெல்லாம் நான் சொல்கிறேன், திராவிடன்ற கட்சி எதிர்த்து ஆரம்பிக்கப்பட்டதான் திராவிட முன்னேற்ற கழகம். அப்போ திராவிடத்தை நீ என்ன எதிர்த்து, நீ என்ன பெரிய புளுத்தியா நீ? ஏன்டா வெங்கம் பயல, நீலாம் ஒரு பத்திரிகையாளரா? ஆ மானங்கட்ட பயல. அது ஒரு பத்திரிகையாளர் கேட்டிருக்கான், அவன் பேர் நான் சொல்ல வருவேன், பிரபலமான ஒரு பத்திரிகையாளர். அவர் வந்து இப்போ ஒரு மீடியாவில் ஒரு பேட்டி கொடுக்குறாரு. அப்போ வந்து திராவிடத்தை அழித்தால் உன் கட்சி காணாமல் போய்விடும், இருக்கவே இருக்காது. என்னடா திராவிடம் புடலங்க திராவிடம், உரிக்க உரிக்க ஒன்றுமே இல்லாத தான் திராவிடம், வெங்காயம் திராவிடம். வெங்காயத்தை நீங்கள் உரிச்சிங்கன்னா ஒன்றுமே கிடையாது. அதான் சொல்கிறார், செயற்கரிய செய்வார் பெரியர் சிறியர் செயற்கரிய செய்கலாகாதவர் அப்படின்னு சொல்லிட்டு என் அப்பா வந்து என் பாட்டன் முப்பாட்டனாக இருக்கக்கூடிய எங்களுடைய வழிகாட்டியாக இருக்கக்கூடிய வள்ளுவ பெருந்தகை சொல்கிறார். செயற்கரிய செயல்களை செய்யக்கூடிய ஒரு மனிதர் தான் ஒரு பெரிய ஒரு ஒரு பெரியார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இவரெல்லாம் பெரியார்னு எப்படி நீங்கள் சொல்கிறீங்க? என் தாய்மொழி முதல்ல பெரியார் யாரு? அவர் ஒரு தமிழனா? நீங்கள் என்ன தமிழன் அல்லாதவங்கள தூக்கி தலைமையில் வச்சு வச்சு மூளை மூளை பார்த்தா பெரியார் பஸ் நிலையம் பெரியார் மண்டபம் பெரியார், இது என்னடா புடலங்கா புடங்கிட்டார் அவர்? ஒன்றுமே செய்யலையே அவர். என்ன செஞ்சார் சொல்லுங்க வாங்க. எதிர்த்து பேச நீங்கள் மீடியாவில் பேசுகிற அத்தனை நபர்களும் என்கிட்ட நின்று வாங்க, சவாலுக்கு வாங்க, பேசலாம். பெரியார் என்ன சாதனை, என்ன சமூக நீதியை புளுத்திட்டாரு? ஒன்றும் புளுத்தலையே. இங்க என்ன சமூக நீதியை செய்தார்?
சொல்லுங்க. அண்ணா செய்த அண்ணா செய்தார் சொல்ல ஒத்துக்கலாம், கலைஞர் செய்தார் ஒத்துக்கலாம், பெரியார் என்ன செய்தார் சமூக நீதியை? ஒரு இடத்துக்கு வேடிக்கை பார்க்க போனவர் வைக்கம் வீரராகி போயிட்டாரு. வைக்கத்துக்கு போய் வேடிக்கை பார்க்க போன ஒரு மனிதன் வீக்கம் வீரராயிட்டோம், பத்து நாள் சிறையில் போட்டு ஐயோ இப்போ கூட பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு வழக்கில் ஐயா நான் வேடிக்கை பார்க்க வந்தேன், என்னை பிடிச்சி உள்ளே போட்டேன், என்ன விட்டுருங்க ஐயா, என்னை விட்டுருங்க கதர்ன காணொலியெலாம் இப்போ சமீபத்தில் வந்தது. ஒரு போராட்டத்துக்கு போயிருந்தாங்க. அப்போது வேடிக்கை பார்க்க ஐயா நான் வேடிக்கை பார்க்க போனேங்க, போனதே பத்து நாலஞ்சு பேர் தான் போனாங்க கோஷம் போடணும் ரோட்டில். அவங்கள வேனில் போலீஸ் காவல்துறை வேனில் ஏற்றுறாங்க. அப்போ ஐயா நான் இந்த இதுக்கு வரவே இல்லை, போராட்டத்துக்கு வரல, நான் சும்மா வேடிக்கை பார்த்து வந்திருந்தேன், என்னை கூட்டின்னு வந்துட்டாங்க அப்படின்னு போராடு. அது மாதிரி வேடிக்கை பார்க்க போன ஒரு நபர் தான் ஈவே ராமசாமி நாயக்கர். ஏன் நாகமையே ரோட்டில் போக போட்டு புதுசாக ஒரு வேசி வந்திருக்கிறா போரா பாருன்னு சொல்லிட்டு தன் நண்பர்களை வைத்து கிண்டல் செய்தவர் தானே ராமசாமி நாயக்கர். நீங்க என்ன திராவிட மாடலு சொல்லுங்க சொல்லுங்க, எனக்கு ஒன்றும் புரியல. எது திராவிட மாடல் எனக்கு சொல்ல வரீங்க? எந்த சமூக நீதியை நீங்க நிலைநாட்டினீங்க? மூணு சதவீதம் ஆரிய பார்ப்பனை எதிர்த்து போராட முடியாத, ஆட்சி அதிகாரத்திலிருந்து அதிகாரத்திலிருந்து நீக்க முடியாத திராவிடம் என்ன திராவிடம்? அப்ப நீங்க எதிர்த்து போராடுறீங்க? இன்னைக்கு ஜாதி பிரச்சனை ஒழிஞ்சிச்சா? எந்த ஜாதி நீங்க ஒழிச்சீங்க? சமூக நீதி எந்த சமூக நீதியை போராடினாரு? எந்த சமூக நீதியை நிலைநாட்டினாரு? ஒன்னு ரெண்டு மூணு சொல்லுங்களா பார்க்கலாம். பெண்களுக்காக போராடி என்ன பெண்களுக்காக போராடி என்ன சமூக உரிமை வாங்கி கொடுத்தாரு? யார் வாங்கி கொடுத்த சமூக உரிமை? பெண்களுக்காக போராடி சமூக உரிமையை பெற்றுக் கொடுத்தவர்களாம் எத்தனை பேர் இருக்காங்க. பேரை சொல்லி போனா பட்டியல் நீண்டுகிட்டே போவோம். நான் ஆதாரத்தோட சொல்றேன். பெரியார் என்னும் கேடுகட்ட ஒரு பயலை நீங்க என்ன பண்றீங்க? தூக்கி வெடிச்சு பிடிக்கிறீங்க. இது வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு நல்லதில்லை என்பதுதான் என்னுடைய ஆலோசனை சரி, என்னுடைய கருத்தும் சரி. திராவிட முன்னேற்ற கழகம் அவர்களுடைய கருத்தியலை கொண்டு சொல்லலாம், மக்களுக்கான நலப்பணிகளை செய்துக்கிட்டு போகலாம். ஆனா நான் திராவிட மாடல் திராவிட மாடல் திராவிட மாடல் என்பது சொல்வது என்பது ஒரு கேலி கூத்து. இது ரொம்ப மிகவும் கேவலமான ஒரு விஷயம். நீங்க திராவிட மாடல்லாம் பார்ப்பனை எதிர்த்து போற பார்ப்பனை எதிர்த்து போராடக்கூடிய அந்த திராவிட மாடல் திமுக ஆட்சி ராஜாஜியோட கூட்டணியா வச்சுது, பிஜேபி கூட கூட்டணியா வச்சுது. வாஜ்பாய் காலத்துல வாஜ்பாய் இன்னைக்கு திமுக வந்து பிஜேபி கூட்டணி வைக்கலாம். இன்னைக்கு பிஜேபி என்ற ஒரு கட்சி ஒன்றியத்துல வந்து ஆட்சியை அமைத்திருக்க முடியாது. அப்ப திராவிட மாடலுக்கும் இதுக்கு என்ன சம்பந்தம்? அப்ப திராவிடம் என்பது யாரோட போறீங்க நீங்க? ஆரிய பார்ப்பனர்களோட ஒத்து போறீங்களா இல்லையா? இதுதான் நம்ம கேள்வி. அப்ப திராவிட தென்னிந்தியத்துல தென்னிந்தியாவில திராவிடர்கள் என்று தங்களை பிராமணர்கள் தான் அழைத்து கொண்ட ஆரிய பார்ப்பனர்கள் தங்களை பிராமணர்கள் அவர்கள் என்ன சொல்றாங்க, தென்னிந்தியாவில் திராவிடர்கள் தங்களை தங்களை அழைத்து கொண்டார்கள். இதுதான் வரலாறு. அப்ப நீங்க திராவிட மாடல் திராவிட மாடல் பாப்பா மாடல் சொல்லிட்டு போங்க, பார்ப்பன மாடல் தான் சொல்லிட்டு போங்க. அப்ப மறைமுகமாக நீங்களும் பாஜ பாஜகவும் ஆர் எஸ் எஸ் திமுகவும் மறைமுகமாக நீங்க செயல்பட்டு கொண்டிருக்கல. இது எதுதான் தமிழனை அழிக்கணும், தமிழை அழிக்க வேண்டும், தமிழர் கலாச்சாரத்தை ஒடுக்க வேண்டும், தமிழை யாரும் தலையெடுத்து வரக்கூடாது, தமிழை இவர்களுக்கு காலமுள்ள இவர்களுக்கு அடிமையாக இருக்க வேண்டும் என்பதுதான் இது. எந்த நீ சாதியை ஒழிச்சிங்க? திராவிட மாடல் எந்த சாதியை ஒழிச்சது? எந்த பாப்பா எதிர்த்து போராடுது? கோயிலிருந்து சமஸ்கிருதத்தை உங்களால் தூக்க முடியல. அங்க ஆப்ஷன் கொடுக்குறான் யாரு? என்னுடைய மொழிக்கு, என்னுடைய மொழி, என்னுடைய சமயம் வளர்த்த மொழி, உலகிலே முதல் மூத்த மொழி தமிழ் மொழி. அதுல கோயில்ல போய் இங்கு தமிழிலும் ஓதப்படும், அர்ச்சனை செய்யப்படும் போடுறான். இதை விட வெக்கங்கெட்ட செயல், ஒரு மானங்கெட்ட செயல் இருக்க முடியுமா? அப்ப திராவிட மாடல் என்ன? நீ என்ன பண்ணிருக்கணும்? சமஸ்கிருதத்தை அங்கிருந்து தூக்கி இருக்கணும். தூக்கிட்டு நீ தமிழ்ல அர்ச்சனை செய்யப்படும் சமஸ்கிருதம் ஆப்ஷனை நீ வச்சிருந்தனா பரவாயில்லை. நீங்க என்ன செஞ்சிருக்கீங்க? திராவிட மாடல் என்பது என்ன? எங்களுக்கு அதை தெளிவா சொல்லுங்க. ஏன்னா அவங்களுக்கே தெரியாது, அவங்களுக்கே அது தெரியாது. தெரிஞ்சா என்கிட்ட சொல்லுங்க. திராவிடத்தை தொட்டா உடனே தீஞ்சு போயிடுவேன், திராவிடத்தை தொட்டா அழிஞ்சு போயிடுவேன். என்னடா பொடலங்க திராவிடம்? என்ன செஞ்சுது திராவிடம்? உனக்கு காமம் வந்தால் ஏன் இதுக்கெல்லாம் ஒரு ஆதாரம் இல்லைன்றாங்க. எல்லா ஆதாரத்திலும் நீங்க முடக்கி வச்சிருந்தா நாங்க என்ன பண்ண முடியும்? உனக்கு காமம் வந்தால் தாயோடையோ இல்லை மகளோடையோ நீ படுக்கலாம், தப்பு கிடையாது. ஸ்பீச் இருக்கு, ஆதாரங்கள் இருக்கு. பெரியார் உங்க வந்து இருபத்தொன்னாம் பக்கத்துல அசிங்கமா சொன்னாரு. இதோட மானங்கெட்ட செயல்னா இருக்கு. ஆக திராவிடம் என்பது ஒரு பொய்யான ஒரு மாயை தோற்றம். தமிழர்களை அழிக்க அழிப்பதற்காக, தமிழ் இனத்தை அழிப்பதற்காக, தமிழர்களை அடிமையாக்குவதற்காகவும் ஒடுக்கி வைப்பதற்காகவும் ஏற்படுத்தப்பட்ட ஒரு ஆயுதம் தான் திராவிடம். ஆக இந்த திராவிடத்தை நாங்கள் ஆதரிக்கவே இல்லை. இதிலிருந்து அவர்கள் விலகி வர வேண்டும். இதுதான் நம்ம சொல்ல வரோம், வேற ஒண்ணுமே கிடையாது. ஈவே ராமசாமி நாயக்கர் வந்து நீங்க தூக்கி பிடிக்காதீங்க. நீங்க மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு ஆட்சி என்றால் நீங்க மக்களுக்கான ஒரு ஆட்சி செய்ய வேண்டும். அதை விட்டு அந்த திராவிட மாடல் திராவிட மாடல் சொல்ற, திராவிட மாடல் என்றால் ஒண்ணுமே கிடையாதுங்க. பாப்பா மாடல் தான் திராவிட மாடல். அப்ப நீங்க பாப்பான நீங்க ஒண்ணு, அப்ப உங்களுக்கு ஒரு கொள்கை கிடையாது. அப்ப உங்களுடைய கொள்கை என்ன? திராவிட முன்னேற்ற கழகம் ஆரம்பிக்கப்பட்டதுடைய நோக்கம் என்ன? இது திராவிட கழகத்தில் இருக்கிறவங்க சொல்லலாம், எங்க மாடல் திராவிட மாடல் சொல்லலாம். நீ திராவிட முன்னேற்ற கழகம், நீ திராவிட மாடல் எப்படி நீ சொல்லுவ? இது சொல்லுங்க பார்க்கலாம். நேருக்கு நேர் என்னோடு பேசுறதுக்கு தயாராக இருக்கிற இவர்கள் என்னோட நேருக்கு நேர் வரலாம். நான் எப்போதும் காத்திருக்கிறேன், தயாராக இருக்கிறேன். வாங்க, ஆரோக்கியமான ஒரு விவாதத்துக்கு வருவோம். எங்க பார்த்தாலும் பெரியார் நிலையம், பெரியார் நூலகம், என்ன என்னடா அப்படி கழிட்டுட்டாரு, எனக்கு ஒன்றும் புரியல. அதனால இந்த திராவிட மாடல் என்று சொல்லிதை நிறுத்தி விடுங்கள். இந்த திராவிடத்தை ஒழிக்க வேண்டும். திராவிடம் என்பது தமிழனுக்கும் தமிழ் இனத்திற்கும் தமிழ் மொழிக்கும் எதிரானது. ஏன் இந்த உலகத்திற்கே எதிரானது இந்த திராவிடம். இந்த திராவிடத்தை எடுத்துருங்க. நீங்க திமுக ஆட்சின்னு சொல்லுங்க, அதிமுக ஆட்சின்னு சொல்லுங்க, அவனை நீங்க ஏன் திராவிடம் சொல்றீங்க? சீமானை ஏன் எதிர்க்கிறீங்க? சீமானை எதிர்த்து பதிவுகளா போடுறீங்க. பரவாயில்ல விடுங்க, அது ஆயிரத்தெட்டு கருத்துக்கள், அது அரசியல், அது நமக்கு தலையிட முடியல. ஆனா அவர் பேசல எந்த தவறும் இல்லை, அதுதான் நான் சொல்றேன். என்ன இன்னைக்காச்சும் அவருக்கு ஒரு உணர்வு வந்திருக்கிறது என்பதை நினைத்து நாங்கள் பெருமைப்படுகிறோம். இது குறித்து மேலும் விவாதிக்க வேண்டும் என்றால் யார் வந்தாலும் சரி, நான் விவாதிக்க தயாராக இருக்கிறேன். வாங்க பேசுவோம். ஈவே ராமசாமி நாயக்கர் இந்த சமூகத்திற்கு சமூக நீதி என்ன சமூக நீதி நிலைநாட்டினார், எந்த சமூகத்துக்காக போராடினார், எந்த சமூக நீதியை பெற்றுக் கொடுத்தார் என்பதை குறித்து நாம் பேசலாம், விரிவாக பேசுவோம். நன்றி, வணக்கம்.